அட, இது தெரியாம போச்சு. இனி முட்டை வேக வைத்த தண்ணீரை கீழே ஊற்றாதீங்க. பொதுவாகவே நம்மள பல பேருக்கு முட்டை வேக வைக்கக்கூடிய தண்ணீரை கீழே தான் ஊத்துற பழக்கம் இருக்கும். ஆனா இதுல நிறைய சத்துக்கள் இருக்குங்க. முட்டையில இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் மாதிரி அந்த தண்ணீர்லயுமே கூடியமான சத்துக்கள் அதிகமா இருக்கு அப்படின்னும் இதை புத்திசாலித்தனமா எப்படி பயன்படுத்துறது அப்படின்றதும் பார்க்கலாம். முட்டை ஓடுகள் மற்றும் முட்டையுடைய வெள்ளைக்கருல இருந்து வெளியேறக்கூடிய அந்த ஊட்டச்சத்துக்கள் முட்டையை வேக வைத்த தண்ணீர்ல கலக்குது. இந்த தண்ணி குறிப்பிடத்தக்க அளவுல கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம், சிறிய அளவு பாஸ்பரஸ், இரும்பு இதெல்லாமே கொண்டிருக்கும். முட்டை வேக வைத்த தண்ணியை கீழே நீங்க வேஸ்டா ஊத்துறதுக்கு பதிலாக தோட்டத்துல வளர்க்கக்கூடிய பயிர்களுக்கு ஊத்துனீங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த தண்ணியை நல்லா குளிர வச்சு ஒரு ஸ்ப்ரே பாட்டில ஊத்தி உங்களுடைய வீட்டுல செடிகளுக்கு வேர்களுக்கு நேரா யூஸ் பண்ணீங்கன்னா செடி நல்லா செழிப்பா வளரும். கால்சியம் தாவரங்களுடைய வளர்ச்சிக்கு ரொம்பவும் ஹெல்ப் பண்ணும். அந்த தண்ணீர்ல இருக்கக்கூடிய தாதுக்கள் சுத்தம் பண்றதுக்கு பயனுள்ளதா இருக்கும். வேக வைத்த முட்டை நீருடைய காரத்தன்மை அதிகமா இருக்கிறதுனால கிரீஸ் அழுக்குகளை சிறப்பா சுத்தம் பண்ணுது. ஸோ இந்த தண்ணியை சமையலறை மேற்பரப்புகள் இல்லைன்னா அடுப்புகளை சுத்தம் பண்றதுக்கு நீங்க யூஸ் பண்ணலாம். இந்த தண்ணியை வச்சு கூந்தலை நீங்க அலசிட்டு வர்றதுனால முடி ஆரோக்கியத்தையும் ஊக்குவிக்கும். கேட்கறதுக்கு ரொம்ப வினோதமா இருந்தாலும் இதுல உண்மை இருக்குங்க. இந்த முட்டை வேக வச்ச தண்ணியை பயன்படுத்தி நீங்க தலையை சுத்தம் பண்ணீங்கன்னா முடியுடைய நுண் குழாய்களை ஸ்ட்ராங் ஆக்கி கூந்தல் உதிர்வை கட்டுப்படுத்துது. அது மட்டும் இல்ல, பொடுகை குறைக்கிறதுக்கு பளபளப்பான ஆரோக்கியமான கூந்தலை பெறுவதற்கும் இந்த தண்ணியை நீங்க பயன்படுத்தலாம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.